அடுத்த வட்டை தெய்வத்துக்கு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் பழையகோட்டை சண்முக மாமா அவர்கள் இப்பொழுது சலங்கை அணிவித்து நிகழ்ச்சியை துவக்குவார்கள். அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் நந்து மச்சான் அவர்களால் இப்பொழுது இங்கு பயின்ற மாணவிக்கு இப்பொழுது சலங்கை அணிவித்த நிகழ்ச்சி துவங்கப்படுகிறது.
அடுத்தபடியாக நமது கந்த சஷ்டி கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் கவியரி மோகன் மாப்பிள்ளை அவர்களால் சலங்கை நிகழ்வு.
அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் பயிற்சி ஆசிரியர் சிவராஜ் மச்சான் அவர்களால் இப்பொழுது அடுத்த குழந்தைக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் பயிற்சி ஆசிரியர் கொங்கு தேவா மச்சான் அவர்களால் இப்பொழுது அடுத்த குழந்தைக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
ஹலோ ஹலோ.
போர்னு தண்ணி கேன் ரெண்டு கொண்டு வந்து அங்கே வைக்கிறதாம்மா குடிக்கிறது.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய். நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன். வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன். முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன். வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன். விவரமாய் சொல்லியல்லோ நேரந்தான் போதாது. சுருக்கமாய் சொல்லி வைத்து சபையர்களை சுற்று நீக்கும் எங்களுக்கு ஆறுதலை தருந்து, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு ஆடுற நம்ம குழந்தைகளுக்கும் உங்களுடைய அன்பான பொன்கரங்களால் ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு உங்களுடைய கைதட்டை கொடுத்து இந்த குழந்தைகளை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொண்டு இப்ப நிகழ்ச்சியை துவங்குகிறோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா நானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. செய்யார் முந்தியூதி தமிழாயகனே எங்கள் முக்கண்ணனாருடகன் மகனே. செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னாடவாய். செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. செய்யார் வேளாவர் காவலே முன்பிறந்த எங்கள் விநாயகா முன்னாடவாய். செய்யார் அரசமர தனி வீட்டிருக்கும் எங்கள் அரசடி நாயகா முன்னாடவாய். செய்யார் கொண்டு கரிமோகனே எங்கள் கொப்பை கணபதி முன்னாடவாய். செய்யார் வேப்பமர தடி வீட்டிருக்கும் எங்கள் விட்டி விநாயகா முன்னாடவாய். செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவிலே ஓதும் சரஸ்வதியே. தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே அன்னை சரஸ்வதியானவளே, தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தைய தைய தோம் தை.
அருமை, அருமை தங்க.